சீவனென சிவனென வேறில்லை, சீவனார் சிவனாரை அறிகிலார், சீவனார் சிவனாரை அறிந்தபின் சீவனார் சிவனாயிற்றிருப்பரே என்ற திருமந்திர மொழிக்கமைய எல்லாம் வல்ல பரமேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சிவசாயுச்சியமாக அடைந்த நிலையிலே இன்றைய தினம் உலகளாவிய ரீதியிலே ஈழத்தின் பெரும் புகழ் படைத்த ஜாம்பவானாகவும் சமஸ்கிருதத்திலே வித்துவமணியாகவும் வேத ஆகமங்களிலே விற்பன்னராகவும் திகழ்ந்து பல்வேறு ஆயிரக்கணக்கான அந்தன பெருமக்களை உருவாக்கிய பெருமையுடன் கூடிய தர்மசாஸ்தா குருகுலத்தினுடைய ஸ்தாபகரும் தலைவரும் இயக்குனருமாக இருந்து தன்னுடைய தான் கற்றுக்கொண்ட வேத வித்தைகளை ஞானத்தினூடாக அனைவருக்கும் கற்றுக் கொடுத்து அவர்களையும் ஒரு குருத்துவ பணியிலே ஈடுபடுத்தி கொண்ட பெருமை பார்த்தவர் வாத்தியார் என்று நாங்கள் பெருமையாக அழைக்கக்கூடிய மகாதேவ குரு அவர்கள். அவருடைய சிவசாயுச்சிய அடைந்த நிலையை கேட்டு அனைத்து அந்தன பெருமக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து இந்து சமூகங்களும் இன்றைய தினம் மிகவும் வேதனையுடன் இருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட அந்த தான் இட்ட வித்துக்கள் முளைத்து அவையெல்லாம் வளர்ச்சி அடைந்த நிலையிலே தன்னுடைய வித்தைகளை, வேத வித்தைகளை அனைவரும் உணர்ந்து அதன்படி நடப்பதற்குரிய ஒழுக்க நியதிகளோடு கற்றுக் கொடுத்துவிட்டு அவர் சிவசாயுச்சியம் அடைந்த நிலையானது மேன்மையானது. தாடலை போற் கூடியவை தானிகளா வேற்றின்பக் கூடலை நீ ஏக ஏகமென கொள் என்று திருவருட்பயன் கூறும். பிறவியற்ற பேரானந்த நிலையில் இறைவனோடு பாலில் நீர் போல கலந்திருக்கும் உன்னத நிலையை அடைந்த அவருடைய ஆத்மா எல்லாம் வல்ல சிவனது தாடலை போல் கூடல் என்ற நிலையிலே இறை தாளினுடைய அவருடைய அறிவு அங்கே கலந்திருந்து பேரானந்த பெருவாழ்வோடு அவருடைய ஆத்மா சிவசாயுச்சியமாக அடைந்து அங்கே இருந்தாலும் அவருடைய ஆத்மாவுடைய ஒளியானது எங்கள் மீது பட்டு எல்லாரும் சிறக்க அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் வண்ணம் வேண்டிக் கொண்டு எல்லோர் சார்பாகவும் இந்த விடயங்களை அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் வண்ணம் வேண்டி விடைபெறுகின்றோம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா.